கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமுண்டாவதாக. இன்றைய வார்த்தை யோபு 42:2. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். எனக்கு அருமையானவர்களை, யோபு இதை குறித்து பேசுகிறார் தேவனிடத்தில். அப்பா, நீங்கள் எல்லாமே செய்யக்கூடிய வல்லமுள்ள தேவன், நீங்கள் எனக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது தடைப்படாமல் செய்வீங்க என்று நான் அறிஞ்சிருக்கிறேன்னு சொல்கிறார். இன்றைக்கு நீங்கள் இந்த வார்த்தையை குறித்து அறிந்திருக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதம் செய்ய முடியும் என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா இன்றைக்கு தேவனுடைய மகிமை காண்பீங்க. யோபு தேவன் பேரில் விசுவாசித்தபடியினாலே கர்த்தர் அவருக்கு நேர்த்தியாக எல்லாவற்றையும் முன் இருந்ததை எல்லாவற்றிலும் இரட்டைத்தனையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். ஏன்னா சகலத்தையும் செய்யக்கூடிய வல்லமுள்ள தேவன், அவர் உயர்த்துகிறவரும் தாழ்த்துகிறவருமா இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையை தேவன் உயர்த்த நினைச்சா நிச்சயமாக உயர்த்துவார். அவர் தடையே செய்ய மாட்டார். ஏன்னா சகலத்தையும் செய்யக்கூடிய வல்லமுள்ள தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், அருமையான தேவனுடைய ஜனமே, நான் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன், நான் உன்னை கரம் பிடித்து நடத்த விரும்புகிறேன், உன் குடும்பத்தின் தேவைகளை எல்லாவற்றையும் சந்திக்க முடியாது நான் கடந்து வந்திருக்கிறேன். நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். இன்றைய தினம் கர்த்தர் உன் எல்லா தேவைகளையும் சந்தித்து உங்களுக்கு ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்ய போகிறார். நம்புறீங்களா? ஒரு ஆமீன் சொல்லுங்கள். எல்லாவற்றையும் செய்யக்கூடிய தேவன், அவர் செய்ய நினைத்து தடையே படாது. நீங்கள் சொல்லணும், என் வாழ்க்கையில் ஏசப்பா எனக்கு என்ன செய்யணும்னு நினச்சிருக்காரோ தடையின்றி கர்த்தர் செய்வார் என்று சொல்லி இன்றைய தினம் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. இந்த நாளுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்ப்பீங்க. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.